அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வர்றவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நல்ல கருத்துக்கள் நிறைய பேர்த்த போய் சேரும் பொழுது கண்டிப்பாக அது பயனுள்ளதாக அனைவருக்குமே இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. வீட்டில் குறிப்பாக பூஜை அறையில் விளக்கேற்றுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறைய சொல்லியிருப்போம். அதுலேயும் குறிப்பாக பூஜை அறை தனியாக இருந்ததுன்னா அங்கே ஏற்றிடுவோம். அப்போ மற்ற அறைகள் அப்படின்னு சொல்லும்போது மற்ற அறைகளில் இருக்கும்போதும் கூட நம்ம மனது ஒரு மாதிரி தடுமாறுதுன்னா அந்த அறைகளிலும் நீங்கள் விளக்கை ஏற்றி வைக்கணும். அப்போ தான் மனதானது ஒரு புத்துணர்ச்சி அடையும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. இது தெய்வ வழிபாடு மட்டுமல்லாது நம் உள்ளுணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம் விளக்கேற்றுவது அப்படின்னு சொல்லக்கூடிய அதை பார்க்கும் போதே மனதிற்கு ஒரு அமைதி உண்டாகும். தொடர்ந்து விளக்கெரியறத ஒரு நிமிஷம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மனசில் இருக்க எல்லா கவலையும் போயிடும். அப்படியே புத்துணர்வு அடைந்தது போல் ஒரு உணர்வு ஏற்படும். அப்படிப்பட்ட தன்மையுள்ள விளக்கை ஏற்றும் பொழுது என்னென்ன விஷயத்தை கவனித்து செய்ய வேண்டும் அப்படின்னா, விளக்கு ஏற்றுறீங்கன்னா அப்படியே தந்தரையில் நேராக விளக்க வைக்கக்கூடாது. எல்லாத்துக்குமே உண்டானது தான். இப்போ நம்ம குத்து விளக்கு ஏற்றுனா கூட கீழே ஒரு விரிப்பு அப்படிங்கிறது அல்லது வாழை இலை ஏதேனும் ஒன்று வைத்து அதன் மீது நீங்கள் விளக்கை வைப்பது தான் உத்தமம். இப்போ அதே agal vilakku ஏற்றுறோம், kamatchi amman vilakku ஏற்றுறோம், எதுவாக இருந்தாலும் சரி அதற்கு ஒரு தட்டு, பித்தளையிலேயோ அல்லது செம்புலேயோ ஒரு தட்டு இருந்ததுன்னா அதை வைத்து அதன் மீது நீங்கள் எந்த விளக்காக இருந்தாலும் வைத்து ஏற்றலாம். நேராக தந்தரையில் தயவு செய்து வைக்க வேண்டாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கோலம் போட்டு அதுக்கு மேலே தட்டு வச்சு ஏற்றுவாங்க. சில பேர் மரத்தில் முக்காலி மாதிரி சின்னதாக இருக்கும், அது வாங்கி வச்சு ஏற்றுவாங்க. அதெல்லாம் மிக சரியான விஷயம். இப்போ அதுலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கணும். அந்த முக்காலியாக இருந்தாலும் சரி, எந்த பொருளாக இருந்தாலும் சரி, மஞ்சள் குங்குமம் வச்சு ஏற்றணும். விளக்கு ஏற்றுறீங்கனாவே நல்லா தெரிஞ்சுக்குங்க, விளக்கு மகாலட்சுமி அம்சம் உடையது. அதனால 2 பூ கண்டிப்பாக இருக்கணும். பூ வச்சுட்டு அப்புறமா விளக்கு ஏற்றுங்க. விளக்கு வந்துட்டு ஒரு பார்க்குறதுக்கு ரொம்ப மொட்டையான்னு இருக்கக்கூடாது, நல்லா சுத்தமாக தான் இருக்கணும். விளக்கு ஏற்றுறீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை தான் சுத்தம் பண்ணுவேன், முடிஞ்சால் மாதத்துக்கு ஒரு தடவை தான் சுத்தம் பண்ணுவேன்னா தயவு செய்து அப்படி விளக்கை ஏற்றாதீர்கள். அவ்வளவு அசுத்தமாக விளக்கை ஏற்றக்கூடாது. சுத்தம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை நம்ம மனசில் எப்போவுமே தெளிவாக இருக்கணும். விளக்கை தினசரி சுத்தப்படுத்தலாமா? தூய்மைப்படுத்தலாம், ரொம்ப நல்லது. சுத்தமான இடத்தில் தான் லக்ஷ்மி தேவி வாசம் செய்வார்கள். சுத்தம் செய்துவிட்டு புது திரி போட்டு ஏற்றலாம். சில பேர் தினம் தினம் புது திரி போட்டு ஏற்றினா என்ன ஆகிறது அப்படின்னு கேட்பாங்க. தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, நம்ம செய்கிற செலவுகளில் திரி அவ்வளோ ஒன்றும் பெரிய விலை எடுக்க போவது இல்லை. நம்ம நினச்சோம் அப்படின்னா பஞ்சு வாங்கி திரியாக திரித்து போடலாம், சின்ன சின்ன திரியாக திரித்து போடலாம். அதனால் தினம் சுத்தம் செய்து அதில் புது திரி போட்டு எண்ணெயோ நெய்யோ விட்டு விளக்கேற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். செய்து பாருங்கள், மன மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்திலே ஒரு இன்பமயமான சூழ்நிலையானது உங்களை சுற்றி உருவாகியிருக்கும்.
ரொம்ப முக்கியம். சில பேர் வந்து இந்த 3 எண்ணெயை கலந்து ஏற்றுறேன், 5 எண்ணெயை கலந்து ஏற்றுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணுவாங்க. தயவுசெய்து வீடுகளில் அதை பண்ணாதீங்க. ஒன்று சுத்தமான நெய்யில் ஏற்றுங்க, இல்லையா நல்ல நெய்யில் விளக்கேற்றுங்க. வேறு எந்த எண்ணெயும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம் வீட்டை பொறுத்தளவு. சில பேர் இழுப்ப எண்ணெய் அப்படிங்கிறத பயன்படுத்துவாங்க. வீடுகளில் எதையும் பயன்படுத்த வேண்டாம். சுத்தமான நெய், இல்லை அவ்வளவு செலவு செய்ய முடியலன்னா சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி வீட்டில் விளக்கேற்றுங்க, அதுவே போதுமானது. திரியை பொறுத்தளவு பருத்தி பஞ்சு திரி போதுமானது. இல்லை என்னால் முடியும் அப்படின்னா தாமரை தண்டு திரி இருக்கும், அந்த தாமரை தண்டு திரியை வாங்கி ஏற்றுறது. அதிலும் பன்னீரில் ஊற வச்சு ஏற்றுவாங்க லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகிறதுக்கு. அந்த மாதிரி ஏற்றுனீங்கன்னா கூட வீட்டில் ஐஸ்வர்யம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படும். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஆத்ம விளக்கு அப்படின்னு அணையா விளக்கு வந்து வீட்டில் ஏற்றுவாங்க. அந்த விளக்கு ஏற்றுறோம் அப்படிங்கும்போது அதையும் சுத்தம் செய்து தான் ஏற்ற வேண்டும். அப்படி சுத்தம் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது ரொம்ப ஒரு மாதிரி மாசுபடிஞ்சிருது அப்படின்னா எரிகின்ற ஜோதியிலே இன்னொரு விளக்கை ஏற்றி கொண்டு பின்னர் அந்த விளக்கை சுத்தம் செய்துவிட்டு மீண்டும் அந்த எண்ணெய் நெய் அல்லது ஊற்றி அது பிறகு ஏற்றி வைக்கலாம். அதுலேயும் மாசு தொடர்ந்து படியக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அப்போ இந்த விளக்கு அப்படிங்கிறது மன மகிழ்ச்சியை உண்டாக்குவதோடு வீட்டிலே ஐஸ்வர்யத்தை உண்டாக்கக்கூடியது. அதனால தான் சொல்கிறது. அதில் சில பேர் வந்து விளக்குக்கு கீழே 5 ரூபாய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து கல்கண்டு போட்டு விளக்கேற்றுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வகை வகையாக சொல்லப்படும். இன்னும் சொல்லப்போனால் வீட்டில் gajalakshmi vilakku ஏற்றுவது சிறந்தது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் உண்டு. சில பேர் kamatchi amman vilakku ஏற்றுவது சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. விளக்கிலே இறைவனை வந்து ஸ்தாபனம் செய்கின்றோம் அந்த இடத்துல. இப்போ ரொம்ப முக்கியமானது kamatchi amman vilakku ஏற்றுறீங்க அப்படின்னா கடன் தீரும்பாங்க, வீட்டில் புத்திரபாகியம் உண்டாகும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் சொல்லப்படும். gajalakshmi vilakku ஏற்றுறோம் அப்படின்னா செல்வ செழிப்பு உண்டாகும்பாங்க. இப்போ பின்புறத்தில் நம்ம காமாட்சி அம்மனோட உருவம் இருந்தாலோ கஜலட்சுமி அம்மன் உருவம் இருந்தாலோ தான் அந்த இடத்துல லக்ஷ்மியோ காமாட்சி அம்மனோ ஆவாகனம் ஆவார்கள் என்றில்லை. அந்த ஜோதியிலே நீங்கள் வேண்டுகோள் விடுக்கின்ற தெய்வமாகப்பட்டவர்கள் அந்த இடத்துல ஆவாகனமாகி உங்களுக்கு அருள் தருவார்கள். அப்போ நீங்கள் வீட்டில் அகல் விளக்கு ஏற்றி அகல் விளக்கில் அம்மா மகாலட்சுமி இந்த தீபத்தில் நீங்கள் ஆவாகனமாய் அருள் புரியணும்னு வேண்டி கேட்டிங்கன்னா அந்த தீபத்தில் அம்மா எழுந்தருள்வார்கள், அருள் புரிவார்கள். அம்மா வாராகி இந்த தீபத்திலே நீ எழுந்தருள வேண்டும்னு கேட்டால் வாராகி தேவி அந்த இடத்துல எழுந்தருளி அருள் புரிவார்கள். அப்போ gajalakshmi vilakku தான் ஏற்றணும், kamatchi amman vilakku தான் ஏற்றணும் அப்படிங்கிற வேறுபாடு கிடையாது. நம்மக்கிட்ட எந்த விளக்கு இருக்கோ அந்த விளக்கை வீட்டில் தாராளமாக ஏற்றலாம்.
இன்னொன்று, அந்த மண் விளக்கு, வெள்ளி விளக்கு, பித்தளை விளக்கு, இன்னும் சொல்லப்போனால் இரும்புல எல்லாம் விளக்கு இருக்குது. இரும்பு விளக்கு வந்து சனீஸ்வர பகவானோட தோஷத்தை நீக்கிறதுக்காக மட்டும்தான் பயன்படுத்தணும். மற்றபடி வீட்டில எல்லாம் ஏற்றக்கூடாது அப்படின்னே சொல்லுவாங்க. அதே போல் வெள்ளி விளக்கு நம்மால் முடிகிறது அப்படின்னா வெள்ளி விளக்கு. ஆனால் அனைவராலும் ஏற்ற முடியும் அப்படின்னா அது நம்ம சொல்லக்கூடிய சிட்டிகை அப்படின்னு சொல்லக்கூடிய விளக்கு, மண் விளக்கு, agal vilakku அப்படிங்கிறது. அதில் ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். சந்தன குங்குமம் வச்சு நல்லா சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நீங்கள் விளக்கு ஏற்றி வைக்கலாம். வீட்டில் ஒன்று ஏற்றுறதுக்கு பதிலாக துணை விளக்கோடு சேர்த்து 2 விளக்குகளை ஏற்றுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லை எங்கள் வீட்டில் நிறைய விளக்கு இருக்குது, நாங்கள் அந்த எண்ணெய் நெய்யெல்லாம் நிறைய வச்சுருக்கோம், தாராளமாக பூஜை அறை முழுவதும் விளக்கு ஏற்றலாம். ஆத்ம விளக்கு 1, gajalakshmi vilakku 1, agal vilakku 1, kuththu vilakku 1, தாராளமாக ஏற்றலாம். ஏன்னா எந்த இடத்தில் வெளிச்சம் ஒளி குடி கொண்டிருக்கிறதோ அந்த இடத்துல எந்த தீமைகளும் அண்டுவதில்லை, துர்சக்திகளும் அணுகுவதில்லை. அப்போ வீட்டில் வெளிச்சம் உண்டாகிறது அப்படிங்கும் போது அங்கே லக்ஷ்மி கடாட்சம் கூடவே வந்துட்டு உண்டாகி விடுகிறது. அது மிகவும் அற்புதமானதாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் விளக்கேற்றும் பொழுது இதையெல்லாம் கவனத்திலே கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. திரியை அடிக்கடி மாற்றிடணும். திரி ஏற்றுனதுக்கப்புறமா கையால் வந்துட்டு தூண்டக்கூடாது. நிறைய பேர் ரொம்ப கம்மியாக இருக்குன்ட்டு கையிலே வந்துட்டு தொடுவாங்க. விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் தேவையில்லாமல் அதை தொந்தரவே பண்ணக்கூடாது. தூண்டணும்னு நினச்சாலும் தூண்டி வச்சு மெதுவாக தூண்டிக்கணுமே தவிர தனத்தனத்தனன்னு எரியவும் கூடாது. அதையும் நம்ம உறுதி செய்துக்கணும். அப்போ இவ்வளவு விஷயம் இருக்கிறதா? கண்டிப்பாக இவ்வளவு விஷயம் இருக்கிறது. சாதாரணமல்ல. ஜோதி அப்படிங்கிறதே இறைவனுடைய அம்சம். வீட்டிலே காலையில் மாலையில் நீங்கள் விளக்கேற்றி வைக்கிறீங்க அப்படின்னாலே அது சிறப்பான விஷயம். இல்லை நான் ஆத்ம விளக்கேற்றுகின்றேன், அணையா விளக்கேற்றுகின்றேன், தாராளமாக வீட்டில் எரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம். அது ஒரு பெரிய ஆற்றலை அந்த இடத்திலே அது உருவாக்கி வைத்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம போக போக உணர்ந்துக்குப்போம். இப்போ நிறைய பேர் வீட்டில் தொடர்ந்து விளக்கேற்ற ஆரம்பித்தாச்சு. அது பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக உண்டாக்கும். வீடுகளில் ஏற்றப்படுகின்ற வெளிச்சம் தெருவரையிலும் உண்டு. ஒரு தெருவில் இருக்க எல்லாரும் ஏற்றும் போது அந்த ஊருக்கும், அந்த ஊரில் இருக்க எல்லாரும் ஏற்றும் போது அப்படியே பரவி அந்த நாடும் சுபிக்ஷமாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. எல்லாத்துக்குமே ஒரு ஆசை உண்டு, வீடு அப்படிங்கிறது சொந்தமாக இருக்கணும் அப்படின்ட்டு. சொந்தமாக வீடு அமைந்தாலும் அதிலே ஒரு பூஜை அறை அப்படிங்கிறது என் நாயகனுக்காக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருப்பதுண்டு. வாடகை வீடாக இருந்தாலும் ஒரு சின்ன இடத்திலாவது என் பெருமானுக்கென்று ஒரு இடம் அமைத்து அவரை வழிபட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அந்த பூஜை அறை அப்படிங்கிற விஷயம்.
இப்போ வீடே பூஜை அறை தான். சொல்லப்போனால் வீடே கோவில் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். வீட்டை எப்பவும் சுத்தமாக தான் வச்சுருக்கணும், அப்படித்தான் நம்மளும் வச்சுருப்போம். அதில் அந்த கருவறை அப்படின்னு இருக்கும் இல்லையா கோவில், அந்த மாதிரி கருவறைங்கிறதா நம்மளோட பூஜை அறை. அது எப்படி இருக்கணும் அப்படின்னா ஆகம விதிப்படி போனீங்க அப்படின்னா கோவிலில் கர்ப்பகிரகம் அமைப்பதற்கென்று ஆகமங்கள் இருக்கின்றன, அதன் அடிப்படையிலே செய்கிறார்கள். பூஜை அறை அப்படிங்கிறது பெரும்பாலும் வாஸ்துவில் குறிப்பிடுறபடி கன்னி மூலையில் வந்துட்டு வைப்பாங்க. சில பேர் ஈசானிய மூலையில் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வாஸ்துப்படி என்ன இருந்தாலும் நம் மனது தெளிவாக இருக்க வேண்டும். நம் வீடே ஒரே ஒரு அறை தான், எனக்கு எங்கேயுமே வந்துட்டு இறைவனை வைத்து வழிபடக்கூடிய நிலைமை இல்லை, அதனால் ஒரு சின்ன இடமானது ஒதுக்கி இருக்கின்றேன், அந்த இடத்துல இறைவனுடைய படத்தை மட்டும் நான் வைத்திருக்கின்றேன், என் மனதிலே எந்த அழுக்கும் இல்லை, சுத்தமான மனதுடன் நான் தினம் தினம் இறைவனை வழிபடுகின்றேன் அப்படின்னா அந்த வழிபாட்டை இறைவன் ஏற்றுக்கொள்வார். அந்த வழிபாட்டை இறைவன் ஏற்றுக்கொள்வார். அதில் எந்த இதுவுமே கிடையாது. இப்போ தனியாக பூஜை அறை அமைத்து விட்டு சகல சௌகரியங்களையும் வந்துட்டு இறைவனுக்கு அந்த இடத்துல பட்டு சாமரத்திலிருந்து எல்லாமே வச்சுருக்கோம் அப்படின்ட்டு நம்ம சொன்னாலும் மனதில் தூய்மை இல்லாமல் மனதில் வஞ்சனையுடன் நீங்கள் செய்கின்ற வழிபாட்டிற்கு அங்கு வேலையே இல்லை. தனி அறையெல்லாம் இல்லை, நான் தூங்குறதும் அங்கே தான், அந்த இடத்துல தான் நான் சமைக்கிறேன், எல்லாமே ஒரே அறை தான், ஒரு சின்ன படம் மட்டும்தான் வச்சுருக்கேன், உண்மையான மனதுடன் வழிபடுகிறேன். அந்த பூஜை அறைக்கு சக்தி ஜாஸ்தி. இறைவன் தூய்மையான இடத்தில், மனம் தூய்மையான இடத்தில் தான் இருப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சில பேர் சிலை வழிபாடு செய்யலாமா அப்படிங்கிற அந்த குழப்பமானது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கின்றது. அடியேன் கூறுவது ஒன்றுதான், மீண்டும் சொல்கின்றேன், நீங்கள் ஆகம விதிப்படியோ உங்கள் பெரியோர்கள் கூறிய வழிமுறைகளின் படி போகிறீங்கன்னா அதை நீங்கள் கடைபிடிக்கணும். ஏன்னா மனதில் அது ஆழமாக விழுந்திருக்கும். ஆனால் உங்களுக்குள்ள இனம் புரியாத ஒரு ஆசை, ஒரு இறைவன் மீது ஏற்பட்ட ஈர்ப்பின் காரணமாக நான் சிலை வழிபாடு செய்ய வேண்டும், சிவலிங்கத்தை வீட்டில் வைத்து வழிபட வேண்டும், இந்த மாதிரி நீங்கள் இஷ்ட தெய்வம் யாராக இருப்பினும் சரி அந்த தெய்வத்தின் சிலையை வீட்டில் வைத்து வழிபட வேண்டும் என்று நினைத்து விட்டீர்கள் என்றால், மனம் அதற்கு இடம் தந்துவிட்டதென்றால் பிறர் என்ன கூறுகிறார்கள் என்பதை பற்றி யோசிக்காமல் வைத்து வழிபட வேண்டும். வழிபட ஆரம்பித்த பின்னர் கூட பல்வேறு விதங்களில் உங்களுக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு முயல்வார்கள். ஏன்னா இந்த சமுதாயம் பல விதமாகத்தான் இருக்கும். அதிலே சிலை வழிபாடு அப்படிங்கிறது தவிர்க்கப்பட வேண்டியது அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கொண்டே தான் இருப்பார்கள். ஆத்மார்த்தமாக நீங்கள் செய்கின்ற வழிபாடாக இருப்பின் அந்த சிலையே இறைவனாக உங்கள் வீட்டில் வந்து அமர்ந்து விட்டால் அதை விட வேறென்ன கொடுப்பனை வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆனால் அதோடு சேர்ந்து ஒரு விஷயத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்னா, நீங்கள் செய்கின்ற அந்த ஆத்மார்த்தமான பூஜையானது தொடர்ந்து களங்கம் இல்லாமல் நடைபெற வேண்டும். அதுதான் யாராச்சும் சொல்கிறாங்க வாழ்க்கையில் ஏதாவது எதிர்மறையாக நடக்குது, சோதனைகள் வருதுன்னா அதற்கு இறைவன் தான் காரணம், இதனால தான் பல பேர் சொல்ல, அதை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல அந்த பக்திக்கான அந்த ஒரு தன்மையானது இழந்துவிடும். அதனால் சிலை வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் மனது இடம் கொடுத்தால், மனதிலே எந்த சஞ்சலமும் இல்லை என்றால் கண்டிப்பாக உங்களால் இயன்ற அளவு சிலை வழிபாடு செய்யலாம். தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அது நியதிகளுக்கு உட்பட்டு இருப்பின் அந்த நியதிகளை கடைபிடித்தாக வேண்டும். இல்லை ஆத்மார்த்தமாக வச்சுருக்கீங்க அப்படின்னா எதுவுமே அதுக்கு கணக்கு கிடையாது. ஏன்னா எல்லாமே இறைவன் கொடுப்பது. அது எதுவாக இருந்தாலும் நான் எதிர்கொள்கின்றேன். ஏன்னா எதிர்கொள்வதும் நான் அல்ல, இறைவன் தான் எதிர்கொள்ளப் போகின்றார் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அதுக்கு எந்த கட்டுப்பாடுமே இல்லையே. அப்போ அந்த தைரியமான வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். வாசனையான பூ கண்டிப்பாக ஒன்றாவது அங்கே இருக்கணும். பூஜை அறை அல்லது பூஜை செய்கின்ற இடம் அப்படிங்கும்போது வாசனையான பூ அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒன்று இருக்கணும். விளக்கு கண்டிப்பாக ஏற்றி இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் நல்லெண்ணெய் அல்லது நெய்யிலே விளக்கானது ஏற்றப்பட்டிருக்க வேண்டும். வாசனை திரவியத்தை அந்த இடத்திலே பயன்படுத்துங்கள். இயற்கையான வாசனை திரவியங்கள் இருக்கும், செயற்கையானது அல்ல. இயற்கையான வாசனை திரவியங்களை அதிகமாக பயன்படுத்துங்கள். வீட்டில் குறிப்பாக நீங்கள் சாமி அறையில், சாமி பூஜை அறை இருக்கு இல்லையா, அங்கே மங்கள பொருட்கள் இருந்தாக வேண்டும். மஞ்சள், குங்குமம், சந்தனம் இருந்தாக வேண்டும். முடிஞ்சால் மஞ்சள் கயிறு எப்போவுமே சாமி பாதத்தில் வச்சிருங்க. வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் யாராவது வர்றாங்கன்னா அவங்களுக்கு மஞ்சள் குங்குமத்தோடு சேர்ந்து ஒரு மஞ்சள் கயிறையும் எடுத்து கொடுங்கள். அது ரொம்பவே அதிர்வு வாய்ந்ததாக இருக்கும். வந்தவங்களோட மன ஓட்டம் எப்படி இருந்தாலும் நீங்கள் இந்த மஞ்சள் கயிறை கையில் கொடுத்துட்டீங்கன்னா அப்படியே அமைதியாயிடுவாங்க. அதே போல் பூஜை அறை அப்படின்னு இருக்குன்னா பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீர் எப்போவுமே அந்த இடத்துல இருக்கட்டும். ஏன்னா சில பேர் கண்ணாடியில் குலதெய்வத்தோட பிரதிபிம்பத்தை பார்ப்பாங்க, சில பேர் அந்த பஞ்சபாத்திரத்தில் இருக்கிற தண்ணீரில் குலதெய்வத்தோட அந்த பிரதிபிம்பத்தை காண்பார்கள். அப்போ அவ்வளவு ஆற்றல் வாய்ந்தது நாம் பூஜை அறையிலே வைக்கின்ற தண்ணீர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே போல் வீட்டிலே தெய்வத்தை வைத்து வழிபடுகின்றோம் என்றால் நீங்கள் சிலையாக வைத்து வழிபட்டாலும் சரி, படமாக வைத்து வழிபட்டாலும் சரி, நாம் முதலிலே செய்ய வேண்டியது என்னன்னா நெய்வேத்தியம் வைத்தல். ஏன்னா அந்த இடத்துல யாரை கொண்டு வந்து வச்சிட்டீங்க? உங்கள் அப்பாவை கொண்டு வந்து வச்சிட்டீங்க, உங்கள் அம்மாவை கொண்டு. ஏன்னா இறைவனை அப்படி தானே நம்ம உறவு முறையில் கூப்பிட்றோம். குருவாக நினைக்கிறோம், அம்மாவை நினைக்கிறோம், அப்பாவை நினைக்கிறோம், நண்பனாக நினைக்கிறோம். இந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட ஒரு உறவாகத்தான் இறைவனை நாம் பார்க்கின்றோம் அந்த இடத்துல. அப்போ நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதே போல் இறைவனுக்கு பாவனையின் வாயிலாக அந்த நெய்வேத்தியத்தை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். நெய்வேத்தியம்னா நம்ம நெய் ஊற்றி ரொம்ப ஏலக்காய் முந்திரியெல்லாம் போட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை. இயல்பாக நாம் என்ன உணவை தயாரிக்கின்றோமோ அந்த உணவிலே எச்சில் படாமல் முதல் சாப்பாட்டை எடுத்து இறைவனுக்கு நீங்கள் சமர்ப்பணம் செய்யலாம். எங்கள் வீட்டில் அப்படியெல்லாம் சாப்பாடெல்லாம் கூட செய்ய மாட்டோம். பழையது தான் இருக்குது, நான் என்ன பண்ணுறது? மனம் சுத்தமாக இருந்தால் பழையதை நல்லா புழிந்து விட்டு ஒரு கைப்பிடி, ஐயா இதுதான் எனக்கு இன்று உணவு, உனக்கு பரிமாறிவிட்டு நான் சாப்பிடுகின்றேன் என்று நெய்வேத்தியமாக இறைவனுக்கு படைத்தால், முழு மனதுடன் நீங்கள் படைத்தால் இறைவன் ஏற்றுக்கொள்வார், சிவபெருமான் ஏற்றுக்கொள்வார்.
அவர் அங்கு விரும்புவது அந்த இடத்துல அன்பை தானே தவிர நாம் படைக்கின்ற பொருட்களில் உள்ள ஆடம்பரத்தை அல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. இல்லை வீட்டில் பழங்கள் இருக்குது, உலர் பழங்கள் இருக்குது, ஏதாவது அந்த மாதிரி நான் வைக்கலாமான்னா தாராளமாக நைவேத்தியம் நீங்கள் அதை வைக்கலாம். அதுபோக மங்கள பொருட்களாக இருக்கின்ற இந்த சங்கு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சில பேர் சங்க பூஜை அறையில் ஊதலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக ஊதலாம், அது ஒன்றும் அமங்கலம் அல்ல. நம் படங்களிலே பார்ப்பது, சிலர் கூற கேட்பது, இந்த மாதிரி பார்த்து பார்த்து நாம் அதை என்னமோ அமங்கல பொருள் மாதிரி பேசும்போது கூட சங்கு ஊதுறதுன்னு அப்படியே ஒரு தவறான நோக்கத்திலே பேசுகிறார்கள். சங்கு என்பது மங்களத்தின் வடிவம், அனைத்தின் ஆரம்பமும் முடிவும் அந்த ஓசைதான் அப்படிங்கிறத போக போக புரிஞ்சுப்போம். அதனால் பூஜை அறையில் நீங்கள் சங்குநாதம் எழுப்புகிறீர்கள் அப்படின்னா பூஜையின் போது தாராளமாக சங்குநாதம் எழுப்பலாம். வலம்புரி இளம்புரி சங்கு அப்படிங்கிறத நீங்கள் ஒன்று பூஜையில் வச்சிட்றீங்க, இல்லை நாதம் எழுப்பக்கூடிய சங்கு இருந்ததுன்னா அதையும் வைத்து வழிபாடு செய்யலாம். சோவி இருக்கின்ற இடத்திலும் மங்களம் பெருகி இருக்கும். சில பேர் பானலிங்கம் வைத்து வழிபடுவார்கள், சில பேர் சால கிராமம் வைத்து வழிபடுவார்கள். எல்லாத்துக்குமே பூஜை முறை தெரிந்தால் வைத்து வழிபடலாம். இல்லை இப்போ நம்ம சொன்னதில் சிலை இல்லை, சோவி இல்லை, சங்கு இல்லை, இன்னும் கோமதி சக்கரன்றாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஐயா எதுவுமே எங்களிடம் இல்லை, எங்களிடம் இருப்பது ஒரே ஒரு படம் தான், என் குலதெய்வ படம் மட்டும்தான் இருக்கிறது, அல்லது என் இஷ்ட தெய்வ படம் மட்டும்தான் இருக்கிறது அப்படின்னா தாராளமாக நீங்கள் முழு மனதுடன் பூஜை அறையை நிர்மாணித்து அதிலே வழிபடலாம். இல்லை அதுவுமே இல்லை, நான் என்ன செய்யலாம்? ஒரு இடம், ஒரு விளக்கேற்றுவதற்கான ஒரே ஒரு இடம் இருந்தால் போதும். உங்கள் பூஜை அறை என்பதை சுட்டிக்காட்ட விளக்கேற்ற ஒரு இடம் இருந்தால் போதும். கீழே ஒரு விரிப்பு, வாழை இலையோ அரச இலையோ வைத்து, இல்லை பாத்திரம் இருந்ததுன்னா அந்த எவர் சில்வர் பாத்திரத்தை தவிர்த்துடுங்க முடிஞ்ச அளவுக்கு. பித்தளை தட்டு இருக்குன்னா அந்த பித்தளை தட்டை வைத்து மேலே அகல் விளக்கு ஏற்றுங்கள். அகல் விளக்கை சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து திரி போட்டு நெய் ஊற்றி அந்த விளக்கை ஏற்றி விளக்கிலே நீங்கள் வழிபடுகின்ற தெய்வத்தை ஆவாகனம் மானசீகமாக செய்து இறைவனை வா இங்கே நான் உன்னை வழிபடுகின்றேன் என்று அழைத்தால் அந்த தீபத்திலே இறைவன் ஆவாகனமாகி உங்களுக்கு தரிசனம் கொடுப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இறைவனை பொறுத்தவரை ஏழையும் கிடையாது, பணக்காரனும் கிடையாது. அவனவன் செய்த கர்மாவின்படி இன்று அவனவனுக்கு பொருட்கள் கிடைக்கிறது, வாழ்க்கை கிடைக்கிறதே தவிர இறைவன் யாரிடமும் பாகுபாடு காண்பிப்பது இல்லை. அது பணக்காரர்கள் அழைத்தாலும் வருவார், ஆத்ம திருப்தியோடு அந்த முழு மனதுடன் அழைத்தால். ஏழை அழைத்தாலும் வருவார், சுத்தமான மனதுடன் அழைக்கும் பொழுது. அதிலே எந்த பாகுபாடும் அவர் பார்ப்பதில்லை. விளக்கிலே அகல் விளக்கு தான் அப்படின்னு இருக்கா, நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா gajalakshmi vilakku ஏற்றலாம், kamatchi amman vilakku ஏற்றலாம், விநாயகர் விளக்கு ஏற்றலாம், பட்சி விளக்கு ஏற்றலாம். இந்த மாதிரி எத்தனை வகைகள் இருக்கோ எல்லாத்தையுமே வச்சு ஏற்றுங்க. ஆனால் விளக்கு வீட்டில் ஏற்றி இருக்கணும், அது ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
இதெல்லாம் அடிப்படை கருத்துகள் தான். இன்னும் மலர்கள், வில்வ இலை, துளசி, அருகம்புல் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பயன்படுத்துவாங்க. வாசனைய திரவியத்திலையும் நிறைய பயன்படுத்துவாங்க. அதே போல் கோரோசனை பயன்படுத்துவாங்க. இது இறைவனுக்கு அந்த வாசனை ஏற்படுத்தும், குளிர்ச்சியை ஏற்படுத்துவதற்கும். இன்னும் நிறைய வாசனை பொருட்கள் இருக்கிறது. இது எல்லாம் பயன்படுத்துவாங்க. எல்லாமே இயன்றவரை நம்மால் பயன்படுத்த முடிந்தால் பயன்படுத்தலாம். இல்லையேல் மனதை சுத்தமாக வைத்து கொண்டு அவரை மனதிலே நீங்கள் ஆவாகனம் செய்து ஒரு இடத்தில் அமர்ந்து நீங்கள் வழிபட்டாலும் அது உங்கள் இல்லத்திலே பூஜை அறையாகத்தான் மாறும். அந்த இடத்திலே ஆவாகனமான இறைவன் உங்களுக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறத மறக்காமல் மனசில் வச்சுக்கோங்க நண்பர்களே. நல்லதை அனைவருடனும் பகிர்வோம். இது கண்டிப்பாக நல்ல விஷயமாகத்தான் இருக்கும். அனைவரும் பூஜை அறையிலே பூஜை செய்யும் பொழுது இறைவனை நினைத்து உலக நன்மைக்காக வேண்டிக் கொள்வோம். உலக நன்மைக்காக வேண்டிக் கொள்ளும் பொழுது அந்த உலகத்திலே வாழ்கின்ற எல்லா ஜீவன்களிலும் நாமும் ஒரு ஜீவனாக இருப்போம். இறைவன் அனைவரையும் ஆசீர்வதிப்பது போலவே நம்மையும் ஆசீர்வதிப்பார். எல்லா நன்மைகளும் நீங்கள் பெற்று நீடூழி வாழ வேண்டும் என்று இல்லாமல் அந்த இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம் நண்பர்களே. மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.